எந்த ரசாயனமும் இல்லாமல் தரமான தேங்காய் எண்ணெய் Snegithi Foods உற்பத்தி செஞ்சுட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு இருபது கிலோ தேங்காய் பருப்பு ஆட்டின எண்ணெய் இருக்குது. வெயிட் போட்டு பார்த்துடலாங்க. அதுக்கு அடுத்த பேட்சும் எண்ணெய் ஆடிட்டு இருக்குது, அதையும் பார்த்துடலாங்க. இருபது கிலோ போட்டதுக்கு பாத்திர வெயிட்டோட பதினாலு கிலோ வந்திருக்குங்க. இயற்கையான முறையில் தெளிய வைக்கிறதுக்காக இந்த அண்டாவில் ஊற்றி வைக்கிறேங்க. ஒரு ஒரு வாரத்தில் தெளிஞ்சிருங்க. நாலஞ்சு நாள் தெளிஞ்சிருங்க. நல்லா தெளியணும்னா ஒரு வாரங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிலோ தேங்காய் பருப்பு நம்மளே தேங்காய் உடச்சி காய வச்சதில் ஆட்டின எண்ணெய்ங்க. இப்போ நாங்கள் கொடுத்துருக்க ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்துருக்கோம். நேரடியாக வாடிக்கையாளருக்கு மட்டும்தான் கொடுக்குறோங்க. மறு விற்பனை பண்ணுறவங்களுக்கு, ரீசேலருக்கு வந்து கொடுக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. அது போக எங்கள் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெதுவான உற்பத்தி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க. வாடிக்கையாளர்னா ஏதோ ஒரு லிட்டரு, ரெண்டு லிட்டரு, அரை லிட்டரு கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்கலாங்க. அதே மாதிரி கல்லெண்ணெய் வாங்குறவங்களுக்கு ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ கூட கொடுக்கலாம். நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் கலந்து வாங்குறவங்களுக்கு ஒரு லிட்டர் கொடுக்கலாம். ஏன்னா வாடிக்கையாளர்னாலே பொதுவாக ஒரு அரை லிட்டரு, ஒரு லிட்டர், ரெண்டு லிட்டர் தான் வாங்குறாங்க. அதனால் விற்பனையாளருக்கு எங்களால் கொடுக்க முடியாதுங்க. விற்பனையாளருக்கு தகவல் வேணும் எதுன்னு சொல்லாங்க. நீங்கள் தேங்காய் பருப்பு வாங்கி நீங்களே ஆட்டிக்கலாம். உங்கள் பக்கத்தில் இருக்கிற செக்கில் நீங்களே ஆட்டி நீங்களே இந்த மாதிரி அண்டால ஊற்றி நீங்களே தெளிய வச்சு நீங்களே விற்பனை பண்ணிக்கலாங்க. பதினாலு நாற்பது வந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கு அப்புறம் ஒன்று அறுநூற்றி ஐம்பது வந்துருக்குங்க. இருபது கிலோவுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கிலோ முந்நூற்றம்பது கிராம் வந்துருக்குங்க. இந்த வாட்டி வாங்கின பருப்பு கொஞ்சம் நல்லா இருக்கிறனால எங்களுக்கு இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் கிடைக்குங்க. எப்பவுமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்போ பன்னெண்டு கிலோ கிடைக்கும். இந்த வாட்டி பன்னெண்டு முந்நூற்றம்பது கிடச்சிருக்குங்க. ஓரளவுக்கு தேங்காய் பருப்பு நல்லா இருந்தால் மட்டுமே ஒரு முந்நூறு கிராம் ஐநூறு கிராம் சேர்ந்து கிடைக்குங்க. எங்கள் பதிவுகளோட நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்ல ஆரோக்கியமான தரமான உணவுப் பொருட்கள் போய் சேரணுங்க. எங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சோலார் ட்ரையர் போடலாம், நீங்கள் சோலார் ட்ரையரில் தேங்காய் வாங்கி காய வைக்கலாம், நல்ல தரமான தேங்காய் பருப்பு உற்பத்தி பண்ணலாம், நல்ல தரமான செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணலாம். அதே மாதிரி எங்களை மாதிரியே பதிவுகள் போட்டு மக்களுக்கு நல்ல தரமான பொருளை விற்பனை பண்ணலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியம் வந்து எல்லாத்துக்கும் வந்து அதிகரிக்குங்க. ஆரோ ஆரோக்கியம் அதிகரிச்சோன்னா நம்ம ஆயுள் அதிகரிக்கும், நம்ம நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கலாங்க. இதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த பதிவுகளை போட்டுருக்கிறோங்க தொடர்ந்து. அடுத்த செக்கு இருபத்தி ரெண்டு இருபது கிலோ ஆட்டிட்டு இருக்கோம். இந்த இருபது கிலோ ஆட்டினதில் என்ன மறுபடியும் என்ன வருதுன்னு பார்த்துடலாங்க. அடுத்த பேட்ச் ஆட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ வெயிட் பார்த்துடலாம். ரெண்டாவது பேட்ச் இப்போ வெயிட் பார்க்க போகிறோம். பதினாலு நூற்றறுபது வந்துருக்குங்க. ஊற்றிட்டு பார்த்துடலாங்க. ஒன்று எழுநூற்றி நாற்பதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சோம்னா பதினாலு நூற்றறுபதுலேருந்து ஒன்று எழுநூற்றி நாற்பது கழிச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நானூறு வந்துருக்குங்க வெயிட்டு. போன வாட்டி பன்னெண்டு முந்நூறு வந்துச்சு, இந்த வாட்டி பன்னெண்டு.